பேரவைத் தலைவர் அவர்களே விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட குளுத்துறை நகராட்சியில் மார்த்தாண்டம் பஸ் ஸ்டாண்டுக்கு தாய் தமிழகத்துடன் இணைய போராடிய மார்ஷல் இயசுமணி அவர்களுடைய பெயரை வைப்பதற்கு முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வழியாக கேட்டுக்கொள்கின்றேன் மாண்முக அமைச்சரில் மாண்பு பேரவை தவிர பேரூராட்சி அது தீர்மான நிறைவேற்று கொடுங்க முதலமைச்சர் நிச்சயமாக தீர்மான நிறைவேற்றி கொடுத்து அதுக்கு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அது செய்யலாம் நாயன் நூற்றி எழுபத்தி மாண்பு உறுப்பினர் பொதுப்பணித்துறை அமைச்சர் பேரவைத் தலைவர்களே பல்லட நகரம் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதியாகும் இதில் கரூர் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் காளிவேலம்பட்டியில் தொடங்கி பல்லடம் அவிநாசி சாலை கடந்து மாதாப்பூரில் இணைக்கிற வகையில் பதினைஞ்சு கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய நெடுஞ்சாலை மூலம் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க ஒப்பந்தம் புள்ளி இப்பொழுது பரிசீலனை உள்ளது பல்லட நகரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் மாநில நெடுஞ்சாலை மூலம் பல்லடம் கொச்சின் சாலையில் பணிக்கம்பட்டியிலிருந்து பல்லடம் தாராபுரம் சாலையிலே அனுத்தூர் பாளையம் வரை ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு இணைப்பு சாலை அமைக்க ஐம்பத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் நிலையடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டு வருகிறது பல்லடம் தாராபுரம் சாலையில் அணுத்துப்பாளையத்தில் இருந்து தேசிய நெடுஞ்சாலை மாதாபுரை இணைக்கும் வகையில் ஒன்று புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்திற்கு இழைப்பு சாலை அமைப்பதற்கு பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது இத்திட்டங்கள் நிறைவேற்றும் பட்சத்தில் பல இடத்திற்கு வெளிவட்ட சாலை ரிங் ரோடு இது அமையும் என்பது தெரிவித்துக் கொள்கிறேன் உறுப்பினர் ஆனந்தன் பேரவைத் தலைவர் அவர்களே பல்லடம் பகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கை பல்லடம் நகரத்தில் ஏற்படக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க வேண்டும் என்பது பல்லடம் நகர மத்திய பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையின் எண்பத்தொன்று செல்கின்றது இந்த சாலை கோவையிலிருந்து கரூர் திருச்சி தஞ்சாவூர் போன்ற கிழக்கு மாவட்டங்களுக்கும் மதுரை தூத்துக்குடி போன்ற தென் மாவட்டங்களுக்கும் செல்கின்றது இந்த பகுதியில் செல்லக்கூடிய பேருந்துகள் கனரக வாகனங்கள் மிக அதிகமாக செல்கின்ற காரணத்தினால் பல்லடம் நகர பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது விசேஷ காலங்களில் இப்பகுதியில் மக்கள் மிகவும் சிரமப்படுகின்றார்கள் இந்த போக்குவரத்து நெரிசலை தவிக்கின்ற வகையில் கடந்த கால ஆட்சியில் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் கோவை சாலையிலிருந்து காளிவேளாம்பட்டியிலிருந்து குங்குவம்பாளையம் வழியாக மாதப்பூர் வரை வெளிவட்ட சாலை அமைப்பதற்காக நிலம் எடுப்பதற்காக ரூபாய் நூற்றி ரூபாய் நாற்பத்தி அஞ்சு கோடி நிதி ஒதுக்கி அரசாணையும் வெளியிடப்பட்டது ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதின் காலமாக காரணமாக திட்டம் கிடப்பில் போடப்பட்டுள்ளது இந்த ஆட்சியில் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் கேள்விதாங்க கேள்வி இப்படி பக்கமாக கோரிக்கை தெரிஞ்சால் அந்த கோரிக்கை ஏற்று மதிப்பீட்டு தொகை நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கோடி என்றோ இதெல்லாம் அமைச்சர் சொல்லதே நீங்க சொல்றீங்க நீங்க சுற்றுச்சாலை அமைக்கப்படுமா இந்த வருஷத்திலே இதுக்கு அனுமதி அளித்ததெல்லாம் நீங்க என்ன சொல்றீன்னு கேளுங்க அமைச்சர் சாலையை வாங்கிடுவோம் இன்னொரு கேள்வி இந்த பணிகளை விரைந்து செயலாற்றி வளட மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு மாண்மிக அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன் மான்மிக அமைச்சர் மாண்மிக பேர தலைவரே ஏற்கனவே ஒரு விரிவான பதிலை சொல்லியிருக்கிறேன் பொதுவாக பல்லடம் என்பது ஒரு நெரிசலான பகுதி தான் ஏன்னா கரூர் டு கோவைக்கு வருகிற பெரும்பான்மையான வண்டிகள் அந்த பக்கம்தான் வரும் வேறு வழி இல்லை திருச்சியிலேருந்து வண்டியாக இருந்தாலும் சரி அந்த வண்டிகள்லாம் பல்லடத்தை கடந்துதான் போகும் மணிக்கணக்கில் நிற்கிற நிலைமை இருக்குது அதெல்லாம் உணர்ந்து தான் நான் குறிப்பிட்டு சொன்னேன் ஏற மூன்று சாலைகள் தேசிய நெடுஞ்சாலை மாவட்ட நெடுஞ்சாலைகள் இப்படிப்பட்ட ஓடியார் சாலைகளை இணைக்கிற ஒரு சாலை அமைத்தால் அது ரிங் ரோடாக அமையும் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தான் நிலையெடுப்பு ஒரு பகுதியில் எடுத்து கொண்டிருக்கிறோம் விரிவான திட்ட அறிக்கை ஒரு பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எனவே இந்த ஆண்டு ஏற்ப அந்த ரிங் ரோடு அமைவது என்பதிலே அரசுக்கும் ஒரு அவசியம் இருக்கிறது ஆனால் அதை கட்டாயம் முன்னுரிமை அளிக்கப்படும் எம்எஸ்எம் ஆனந்தம் பேரவைத் தலைவர் அவர்களே அதே போல பல்லடம் டு அவனாசி சாலை மங்களம் வழியாக மாநில நெடுஞ்சாலை போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ள சாலையாக இருக்கின்றது கடந்த கால ஆட்சியில் இந்த சாலை விரிவுபடுத்தப்பட்டது மேலும் நெருக்கடி அதிகமாக இருக்கின்ற காலத்தினால் வருகின்ற காலத்திற்கேற்ப இந்த சாலையை நான்கு வழி சாலையாக அமைத்து தருமாறு அவர்களை கேட்டுக்கொண்டு அதேபோல பல்லடத்திலிருந்து பொள்ளாச்சி செல்லக்கூடிய சாலையும் நான்கு வழி சாலையாகவும் பல்லடத்திலிருந்து உடுமலைப்பேட்டை செல்லக்கூடிய சாலை நான்கோடி சாலையாகவும் அமைப்பு தர வேண்டும் என்று அமைச்சர் அவர்களை தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன் அமைச்சர் அவர்கள் மாண்மிகு பேரவைத் அவர் சொல்லுகிற இந்த பல்லடம் அவிநாசி சாலை என்பது இப்பொழுது நான்கு சாலையாக தான் இருக்குது அது ஆனால் அது சென்ட்ரல் மீடியா போல எப்படியா நான்கு சில இடங்கள்ல இருக்குது அதனால் பல்லடத்துலேருந்து அவிநாசிக்கு இன்னும் இணைஞ்சோலாக போனாக்கா ஏர்போர்ட்டுக்கு வரோன்னா அந்த சாலையை தான் பெரும்பான்மையாக வந்து அதை பயன்படுத்துவார்கள் நானே அதில் பல முறை பயன்படுத்தி இருக்கிறேன் ஆனால் நெரிசல் அதிகமாக தான் இருக்கிறது இன்னும் அதை எப்படி விரிவாக்கல் செய்யலாம் என்று துறையின் சார்பாக நாங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்கிறோம் அதே போன்று பல்லடம் பொள்ளாச்சி சாலை என்பது அது பத்து மீட்டர் அகலம் கொண்ட சாலையாக இருக்கிறது வரும் வழி சேலாக அகலப்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அதைத் தொடர்ந்து பல்லடம் உடைநிலைப்பேட்டை இந்த பல்லடம் உரிமைப்பேட்டை என்பது நெடுஞ்சாலை வேற ஒரு விங்கு இருக்குது அது டிஎன்ஆர் எஸ்பி என்ற ஒரு இன்னொரு விங்க் இருக்குது அந்த விங்கின் மூலமாக நான்கு வழிச்சாலை அகலப்படுத்துவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து கொண்டிருக்கிறோம் அது முடிந்த உடனேயே முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு நிதிகளை பெற்று அதிகம் செய்வதற்கு இந்த அரசு முன்னுரிமை அளிக்கும்